السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحابه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم. صدق الله العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் ஒருவனுக்கு உரித்தானது. ஏகவனாம் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம்முடைய ஆசான்கள், குருமார்கள் அத்தனை பேரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தரீக்கத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாதையில ஃபனாவாகக்கூடிய நிலைப்பாட்டை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதைத்தான் சொல்வார்கள் ஃபனாஃபில்லாஹ், ஃபனாஃபிர்ரஸுல், ஃபனாஃபிஷ் ஷைஹ். ஒரு முரீதாகப்பட்டவர், ஒரு சாலிக், இந்த பாதையில பயணிக்கக்கூடியவர் தன்னுடைய ஷேகிடத்தில் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதில் அல்லாஹுடைய தூதரிடத்தில் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதில் கொஞ்சம் கூட மாறு செய்யாமல் முழுக்க முழுக்க வழிபட்டு அல்லாஹ்வுடைய விஷயத்துல தன்னை அர்ப்பணிக்குதல். இந்த நிலைகளுக்குத்தான் ஃபனாஃபில்லா, ஃபனாஃபிர் ரசூல், ஃபனாஃபி ஷேக். தனக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவருடைய உத்தரவுக்கு, அவர்களுடைய வழிகாட்டலுக்கு ஒருவர் எந்த அளவிற்கு தன்னை அர்ப்பணிப்பாரோ அந்த அளவுக்குத்தான் அல்லாஹுடைய தூதரின் விஷயத்தில் அர்ப்பணிப்பு கிடைக்கும். அல்லாஹுடைய தூதரின் விஷயத்தில் யார் எந்த அளவிற்கு அர்ப்பணிப்பை மேற்கொள்கிறார்களோ அந்த அளவுக்குத்தான் அல்லாஹுடைய விஷயத்தில் அர்ப்பணிப்பு உண்டாகும். ஒன்றோடு ஒன்று பிணைந்த நிலையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த பாதையினுடைய சங்கிலி தொடரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஒன்றில்லாமல் இன்னொன்று கிடைக்காது. தனக்கு முர்ஷிதாக இருக்கக்கூடியவருடைய நிலைப்பாட்டில் தன்னை ஒப்படைத்தால் தான், தன்னை அர்ப்பணித்தால் தான் அல்லாஹுடைய தூதருடைய விஷயத்தில் அர்ப்பணிப்பும் ஒப்படைப்பும் ஏற்படும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் அதா அல் அமீர ஃபகத் அதா அனி வமன் அதா அல் நீ ஃபகத் அதா அல்லாஹ் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். யார் ஒரு சமூகத்தினுடைய, ஒரு படையினுடைய, ஒரு பொறுப்பினுடைய தலைவனுக்கு கட்டுப்படுவார்களோ அவர்கள் எனக்கு கட்டுப்பட்டவர்களை போன்றவர்கள். யார் எனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்களோ அவர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். சரி, ஃபனாஃபில்லா, ஃபனாஃபிர் ரசூல், ஃபனாஃபி ஷேக் என்று சொன்னால் என்ன? உதாரணத்திற்கு பெரியார்கள் ஒன்றை சொல்கிறார்கள். ஃபனாஃபில்லா, ஃபனாஃபி ஷேக், ஃபனாஃபிர் ரசூல். ஒருவர் ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பயணத்திலே சென்று கொண்டிருக்கிற போது ஒரு இடத்திலே பார்க்கிறார், ஒரு குப்பா எழுப்பப்பட்டிருக்கிறது, ஒரு கட்டிடம், பார்ப்பதற்கு அழகான தோற்றம், ஒரு குப்பா எழுப்பப்பட்டு ஒரு ரம்யமான காட்சியை தருகிறது. இது என்ன, இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இவ்வளவு அழகான ஒரு மாளிகை இருக்கிறது, ஒரு கட்டடம் இருக்கிறது, பார்ப்பதற்கே அழகாக இருக்கிறது என்று சொல்லி உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் தாஜ்மஹால் மாதிரி உதாரணம். யாரும் தாஜ்மஹாலுக்கு பக்கத்தில் போனால் அந்த கட்டிடத்தை பார்த்து பிரமிப்பது என்பது இருக்கிறதா இல்லையா?
அதுபோன்று அவருக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுகிறது. அதனுடைய அழகு, தோற்றம், வடிவு அவரை அங்கே உள்ளே இழுக்கிறது. சரி, என்னதான்னு பார்த்துட்டு போவோமே. உள்ளே நுழைகிறார். அதிலே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா தலங்களில, மணி மண்டபங்களில், இப்போ அப்துல் கலாமுக்கெல்லாம் ஒரு மணி மண்டபம் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை உள்ளே போய் பார்த்தா அவருடைய ஹிஸ்ட்ரி, அவருடைய வாழ்க்கை சம்பந்தமான குறிப்புகள் அங்கங்கே என்ன செய்யப்பட்டிருக்கும், பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது மாதிரி அந்த கட்டடத்துக்குள் நுழைந்த உடனே ஒரு பதிவை பார்க்கிறார். இந்த கட்டிடத்தை பற்றி தெரிய வேண்டுமானால் பக்கத்தில் உள்ள ஊர் மக்களிடத்தில் சென்று விசாரித்துக்கொள். அம்பிடுதான். இந்த கட்டடத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் மக்களிடத்துல போய் நீ விசாரிச்சு தெரிஞ்சுக்க. இவருக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகிவிட்டது. அந்த ஊருக்கு போறார். போய் இப்படி ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் குப்பாவோடு கட்டப்பட்டிருக்கிறது, பார்ப்பதற்கு ரம்யமாக இருக்கிறது, இந்த கட்டிடத்தை பற்றி ஹிஸ்டரியா சொல்லுங்களேன் உங்களுக்கு தெரிஞ்சார். கேட்கிற நபர்களெல்லாம் தெரியாது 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 என்று சொல்கிறார். இறுதியாக ஒருத்தட்டு போயிட்டாரு. ஒரு வயது முதிர்ந்தவர், இருநூறு ஆண்டுகளை கடந்தவர். இருநூறு ஆண்டுகளை கடந்தவரிடத்துல ஒரு சந்திப்பு ஏற்படுகிறது. அவரிடத்துல கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த கட்டிடத்தை பத்தி எனக்கு தெரியும், என்னுடைய தகப்பனார் என்னிடத்துல சொன்னதை வைத்து நான் சொல்லுகிறேன். அப்ப அந்த கட்டடம் எவ்வளவு பழமையானது, அதுக்கென்று உள்ள ஹிஸ்டரி எவ்வளவு பழமையான ஒரு சம்பவம். அவருக்கே இருநூறு வயசாச்சு. அவர் தகப்பனார் சொன்னதை கேட்டுட்டு தான் அவர் சொல்றாரு. அப்ப அவருக்கும் தெரியாது நேரடியாக. என்னுடைய தந்தை சொன்னார்கள், இந்த பகுதியில் ஒரு ஜமீன்தார் இருந்தார். அந்த ஜமீன்தாருக்கு ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய் மேல அதிகமான பாசம் வைத்திருந்தார். எங்கெல்லாம் செல்வாரோ அந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவார். ஒரு தடவை ஒரு இடத்திற்கு அவர் செல்ல வேண்டியது இருந்தது. அங்கே அவர் அந்த நாயை கூட்டிக்கிட்டு போக முடியாது. அதனால அந்த நாயை வெளியில கட்டி போட்டுட்டு தன்னுடைய பணிப்பெண்ணாக இருக்கக்கூடியவளை அழைத்து சொன்னாரு, நான் வந்து வெளியே கொஞ்சம் போயிட்டு வர வேண்டியது இருக்குது, எனக்கு பிரியமான அந்த பால் போட்ட ஒரு உணவு, அந்த உணவை செய்து வச்சிரு, ரெடியாக வச்சிரு, நான் வந்த உடனே சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு போயிட்டார். இந்த வேலைக்கார பெண்மணி என்ன செஞ்சு அந்த உணவை செஞ்சு அந்த நாய் கட்டு போடப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு மேலாக வச்சிருச்சு, திறந்த மேனியா வச்சிருச்சு, மூடி வைக்கல. அந்த வீட்டில ஒரு ஊமை பெண்ணும் இருந்தார். வாய் பேச தெரியாத, சமிக்கை கொண்டே பேசக்கூடிய ஒரு ஊமை பெண்ணும் இருந்தார். இப்போ ஒரு கருநாகம் வருகிறது. அந்த கருநாகம் வந்து அந்த பால் போட்டு செய்து வைக்கப்பட்டிருந்த அந்த உணவை இது என்ன செய்யுது, அந்த பாலை மட்டும் குடிக்குது. குடிச்சிட்டு போயிடுச்சு. பாம்பு பால் குடிக்கும் தானே, அதுவும் கருநாகம். இப்ப போன அந்த ஜமீன்தார் வர்றாரு. வந்த உடனே தனக்கு பிரியமான உணவு இருப்பதை பார்க்கிறாரு. உடனடியாக கை கால் மூஞ்சியை கழுவிட்டு என்ன செய்யறாரு, அந்த உணவை எடுப்பதற்காக முற்படுகிறார். நாய் ஊளையிடுகிறது, நாய் கத்துது, வழமைக்கு மாற்றமாக கத்துகிறது. அந்த ஊமை பெண்ணும் ஓடி வந்து தன்னுடைய கையை கொண்டு ஜாடை செய்கிறார். இவருக்கு இருக்கக்கூடிய பசி, அந்த உணவின் மீது இருக்கக்கூடிய ஆர்வம், இது எதையுமே அவர் என்ன செய்யல, செட்ட பண்ணல. இறுதியாக அதை எடுப்பதற்காக முற்படுறார். அதை எடுக்கவும் செஞ்சிட்டார். இப்போ அந்த நாய் இருக்கிறத, கட்டி போடப்பட்ட நாய், அது தன்னுடைய சக்தி முழுக்க பயன்படுத்தி அந்த கட்டிலிருந்து தன்னை விடுவிச்சிருச்சு. பாஞ்சு வந்து என்ன செஞ்சுன்னு சொன்னா அந்த உணவு பாத்திரத்தை தள்ளி விட்டுருச்சு. இவருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. ஏன்னா பசியோடு வந்திருக்கிறார், பிரியமான உணவு. அந்த நாயை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டார். அதற்கு பிறகு அந்த நாயை திட்டுறார். அது வாயில்லா ஜீவன், அதுக்கு என்ன தெரியும் என்றுதான் எல்லாருமே நினைப்போம். கடைசியில என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, மறுபடி அந்த மிச்சம் அது கொட்டிட்டாலும் கூட கொஞ்சம் பாத்திரத்துல இருக்குது. இவருடைய பசியும் ஆர்வமும் அதை எடுப்பதற்காக ஒரு பார்வை பார்க்கிறார். இதை நாய் பார்த்துச்சு, இதுக்கு மேலேயும் எஜமானனை விட்டால் போ அவர் உசுறு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் மறுபடியும் என்ன செஞ்சு அந்த பாத்திரத்துக்குள்ள நக்கிருச்சு.
நக்கி கொஞ்ச நேரத்திலேயே அது நக்கிக்கொண்டே இருக்கிறது, நுரை தள்ளிவிட்டது, செத்து விட்டது. இப்ப திகைச்சு போகிற, என்ன நடந்துச்சு என்பதை யூகிக்கிற நேரத்தில் அந்த ஊமை பெண் வந்து சொன்னால் அல்லவா, அவள் சொல்லுகிற போது இவர் கவனம் கொடுக்கல, அதை காது கொடுத்து கேட்கல. அது அந்த பெண் சமிக்கையாக பேசுவதை இவருக்கு புரியும். இருந்தாலும் பசியின் நிலைப்பாடும் அந்த உணவின் மீது இருந்த மோகமும் இந்த பெண் சொன்னதை என்ன செய்யல, ஊமை பெண் சொன்னதை கேட்கல, கவனம் செலுத்தல. அதற்கு பிறகு அந்த பெண்ணை பார்க்கிறார். அது தன்னுடைய சமிக்கையை கொண்டு சொல்லி காட்டுகிறார். அப்பொழுதுதான் உணர்ந்தார், என் உயிர் போவதற்கு பதிலாக இந்த நாய் தன் உயிரை மாய்த்து கொண்டதே அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன? அந்த எஜமானுடைய கையில் அந்த நாய் பல முறை சாப்பிட்டு இருக்கிறது. ஒரு நன்றி. படைத்த ரப்புல் ஆலமீன், அந்த ரப்புல் ஆலமீன் தந்த நியமத்துகளை நாம் எவ்வளவு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தாயினுடைய கருவறையில் வந்ததிலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற காலமெல்லாம் ஒவ்வொரு கட்டங்களும் ஒவ்வொரு நொடி பொழுதுகளும் அல்லாஹு தந்த நியமத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த அல்லாஹ் சில விஷயங்களை சொன்னான், இப்படி நடந்து கொள், இதை செய்யாதே, இதை செய் என்று சொன்னான். அந்த ரப்புடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அவனிடத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு அடியார்கள் முன்வருவதில்லை. ஆலமுல் அருவாகிலே அல்லாஹ் கேட்டான் அல்லவா, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இரட்சகன் இல்லையா, நான் உன்னை உங்களுடைய இரட்சகன் இல்லையா, உங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் இல்லையா என்று கேட்டபோது பலா காலு பலா, எல்லா ரூஹம் சொன்னிச்சு, ஏன் இல்லை, நீதான் இரட்சகன், நீதான் எங்களுடைய ரப்பு, ரட்சிப்பவன் நீதான் என்ற வாக்குறுதியை ஆலமுல் அருவாகில நாம் அத்தனை பேரும் கொடுத்திருக்கிறோம். மனித சமுதாயம் அத்தனையும் கொடுத்திருக்கிறது. ஒரு நாய்க்கு இருக்கக்கூடிய நன்றி உணர்வு, தன் எஜமானனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தன் உயிரையே மாய்த்ததல்லவா, இதுதான் ஃபனாஃபில்லா, இதுதான் ஃபனாஃபில்லா, இதுதான் ஃபனாஃபிர்ரஸுல், இதுதான் ஃபனாஃபிஷ் ஷேக். அருமையான பெருமக்களே, இந்த பாதையில் பயணிப்பதற்கென்று ஒரு பக்குவமான நிலைப்பாடுகள் இருக்கிறது. சாதாரண மக்களை போன்ற ஒரு நிலை மாற வேண்டும்.
நம்முடைய அமல்கள் பொதுவான மக்களுடைய அமல்களை விட அதிகரிப்பாக இருக்க வேண்டும். பேணுதலான வாழ்க்கை நெறிமுறைகள், பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பழி சுமத்தக்கூடாது, நாவை பாதுகாக்க வேண்டும், பார்வையை பாதுகாக்க வேண்டும், உடல் உறுப்புகளை பாதுகாக்க வேண்டும், அல்லாட்ட கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். ஒரு நாய் நன்றி உள்ள ஒரு நாய் என்று நாய்க்கு ஊமை காட்டுகிற பொழுது சொல்லுகிறோம், நாய் நன்றி உள்ளது என்று சொல்லுகிறோம். ஒரு தடவை ஒரு பிஸ்கட் போட்டுட்டா காலம் பூரா அவனுக்கு எந்த தொந்தரவும் செய்யாது, அவனுக்கு காவலாக நிற்கும், அவனுக்கு காவலாக நிற்கும். இந்த சம்பவம் என்பது பொய்யானதல்ல, கட்டுக்கதை அல்ல. பெரியார்கள் இந்த சம்பவத்தை பதிவு செய்கிற போது ஒரு நாயிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு எஜமானிடத்தில் தான் அனுபவித்த அந்த நியமத்துக்கு நன்றி கடாக தன்னையே மாய்த்துக் கொள்கிறது, தன்னையே அர்ப்பணிக்கிறது. அந்த அர்ப்பணிப்புடைய நிலை ஒரு சாலிக்கு ஏற்பட வேண்டும், ஒரு முரீதுக்கு உண்டாக வேண்டும். நாம் இந்த உலகத்திற்கென்று சொந்தக்காரர்கள் அல்ல, மறுமைக்கே சொந்தக்காரர்கள். அந்த உண்மை நிலையை உணர வேண்டும், உணர்ந்து இந்த பாதையில பயணிக்கணும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடியார்களை ஒருபோதும் கஷ்டப்படுத்துறது கிடையாது. நல்லா கூட்டி கழிச்சு பாருங்க, நம்முடைய நேரங்கள்ல அதிகமான நேரம் அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாத நேரங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு சந்தோஷம்தான், இன்பம்தான், கஷ்டம் கிடையாது, கவலை கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துக்கு போன பிறகும் கூட ஒரு கவலை உண்டாகும். என்ன கவலை? உலகத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்யாமல் நினைக்காமல் கழிந்த நேரத்தை பற்றிய கவலை என்று வருகிறது. ஆனால் இன்றைக்கு அல்லாஹ்வை நினைக்காத நேரம்தான் அதிகமாக இருக்கிறது, இல்லையா? வல்லபின் நகர்ல நம்முடைய வருடாந்திர மஜ்லிஸ் விஷயமாக ஹாஜி அப்துல்லா பாய், ஹாஜி இத்ரிஸ் ஹாஜியார் இவங்களை சந்திச்சு பேசுகிற போது ஒரு விருந்தினர் வந்திருந்தார் திருமண அழைப்புக்காக வேண்டி, பெரிய குளத்திலிருந்து. அப்ப அவர் கேட்டார், இது மாதிரி சபைகள் எல்லாம் நடத்துவதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்டார். இப்ப அவருக்கு புரிகிற மாதிரி அல்லாஹ் கல்புல அந்த நேரத்துல போட்டான். பொதுவாக மனிதர்கள் அல்லாஹுவை நினைப்பது குறைவாகவும் அல்லாஹுவை மறந்திருப்பது அதிகமாகவும் இருக்கிறது. இந்த திருச்சபைகள் மூலமாக, இந்த மஜ்லிஸுகள் மூலமாக, திக்ருடைய சபைகள் மூலமாக அடியார்கள் அல்லாஹுவை அதிகமாக நினைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இங்கே உண்டாக்கப்படுகிறது. அப்படித்தான், வேற ஒன்றும் இல்லை. யார் அல்லாஹ் நினைக்காமேனா இல்லை, ரொம்ப சொற்பமா நினைக்கிறாங்க. மறந்திருக்கிறது தான் அதிகமாக இருக்குது. இது அப்படியே திருப்புறது, அல்லாஹ்வை நினைக்கிறது அதிகப்படுத்துறது, அந்த முயற்சி தான் என்று சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு கொண்டார். அருமையான பெருமக்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய படைப்புகள் எல்லாவற்றையுமே மனிதர்களுடைய படிப்பினைக்கு ஆக்கி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்வுகளும் சம்பவங்களும் அது அடியார்களுக்கு படிப்பினையாகத்தான் ரப்பு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய எஞ்சியிருக்கக்கூடிய காலங்கள் அல்லாஹுடைய ஹுக்குமுக்கு, அல்லாஹுடைய ரசூலுடைய ஹிதாயத்திற்கு, தன்னுடைய ஷேகுடைய வழிகாட்டலுக்கு முழுக்க முழுக்க அர்ப்பணிப்பான நிலைகளை உண்டாக்கி கொள்ளக்கூடிய நல்ல தன்மையை பண்பிகளை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக, நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக, கியாமத்து வரைக்கும் பாரம்பரியத்திற்கும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.